பெரிய இடியாப்ப சிக்கலை நோக்கி வந்து போயிட்டுருக்காரு. ஐயா ramadoss அவர்கள் வந்து கட்சியிலேருந்து நீக்கிறாருன்னா அவர் வயதில் பெரியவர், அந்த கட்சியினுடைய தலைவர், பெரியவர், கிட்ட கிட்ட போய் பேசி கிசி அதை சரி செய்யலாம். அவருக்கு ஈடாக நானும் அரசியல் பண்ணுவேன், அவர் கூட இருக்கிறவங்கள நான் நீக்குவேன்றது வந்து அது anbumani ramadoss அவர்களுக்கும் நல்லதில்லை, பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நல்லது இல்லை. இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும். எடுத்தோம் கவுத்தோம் பண்ணுறது கிடையாது. இப்போ நீக்கினா என்ன ஆயிருக்க போகுது, நீக்கலைன்னா என்ன ஆயிருக்க போகுது, இன்னும் டைம் இருக்குது. கூட்டணி மாதிரி விஷயத்தை தான் இப்போ ஃபோக்கஸ் பண்ணணும். கட்சியை விட்டு நீக்கிறது கொள்வது இப்போ ஆல்ரெடி அதிமுக இந்த மாதிரி ஒரு சிலர் நீக்கினதுனால தான் பிரச்சனை, அது இடியாப்ப சிக்கலாக இருக்குது. அதிமுக நீக்கினதுனோட காரணங்கள் வேற, தலைமை பொறுப்புக்கே சண்டை நடக்குது. இங்கே இது அப்பா மகனுக்கு தான் சண்டை. இதில் எங்கேருந்து ஜி கே மணி என்ன பண்ணிட முடியும்? ஜி கே மணி எங்கன்னா கோவமா ஒரு கடும் சொல்லு, இல்லை ஐயா anbumani க்கு வந்து தகுதி இல்லை, அது இல்லை, எதனா பேசியிருப்பாரா? அமைதியாக தானே போகிறாரு. அப்போது குறைந்தபட்சம் அதாவது பெரிய ஐயா கிட்ட யாரும் போகக்கூடாது. இப்போ இது ஒரு குறுகிய பார்வை. இந்த பார்வையில் எடுக்கக்கூடிய முடிவு வந்து அவசரத்தில் அது சரியாக வரும்னு எனக்கு தோணலை. இப்போது anbumaniயா ஜி கே மணியா ஒரு சண்டை வருது, இவர் என்னை எதிர்க்கிறார், அப்பா கூட அதிக நாள் இருந்தார், ஆனால் நான் தான் வந்து அதுக்கு தகுதி படைத்தவன், அதனால் நான் anbumani அவர்கள் வந்து ஆகிய நான் இன்னைக்கு நான் தான் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர், நான் வந்து ஜி கே மணியை கட்சியை விட்டு நீக்கிறேன், பொறுப்புல இருந்து தூக்கி எறிகிறேன் அப்படின்னா என்னால் அந்த அரசியல் புரிஞ்சிக்க முடியுது. அப்பாவுக்கு கூட ஒருத்தர் துணையாக இருக்கிற ஒரு காரணத்தினால அவர் மேலே நான் நடவடிக்கை எடுப்பேன்றது அது வந்து அபத்தம். அதை அவர் ஐயா செஞ்சிருக்க கூடாது. anbumani அதை செஞ்சிருக்காரு அப்படின்னா இதை இப்போ ஜி கே மணி இதை எப்படி எடுத்துக்கிறாருன்றதான் பார்க்கணும். ஒருவேளை ஜி கே மணி நாளைக்கு பத்திரிகையாளர் முன்னாடி உட்காந்து ஓன்னு அழுதாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் பெரிய நெருக்கடியில் போய் சந்திப்பார் anbumani ramadoss. அதனால் அதில் வந்து அவர் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாருன்றதான் என்னோட புரிதல்.